கிளிநொச்சி பூநகரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்பிராய் குளத்திற்கருகில் கடந்த 31ஆம் தேதி இனம் தெரியாத நபர்களின் வாழ்வெட்டு கிலக்காகி உயிரிழந்த பூநகரி செம்மன்குன்று பகுதியைச் சேர்ந்த நபரின் இறுதிக்கிரியை நேற்றைய தினம் நடைபெற்ற நிலையில் இறுதி ஊர்வலத்தின் போது இக்கொலைக்கு நீதி கோரி பிரதேச மக்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வழங்குமாறு வலியுறுத்திய ஆர்ப்பாட்டக்காரர்கள் பூநகரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் பொதுமக்களின் கையொப்பம் அடங்கிய மகஜரை கையளித்தனர். வாள்வெட்டு குழுக்களை சட்டத்தின் முன் நிறுத்துங்கள், உயிரை பறித்தவரை ஒருபோதும் மன்னிக்காதே, போதையை கூண்டோடு ஒழிப்போம் போன்ற பதாதைகளையும் ஏந்தியிருந்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் 4 பேர் பூநகரி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.